அத்தியாயம் 317 மரபு மகுடம் மற்றும் தியாக ஆன்மீக அடுப்பு பாகம் 1. லாங் ஹவோசன் மற்றும் அவனது தோழர்கள் இனி தங்களின் தலையீடு தேவையில்லாத ஒரு சூழலில் இருந்தனர். முன்பு அந்த இளம் பேய் லாங் ஹவோசனின் புனித ஆன்மீக அடுப்பின் இழுவை திறனால் பிடிக்கப்பட்டிருந்தான். அவனால் நேரடியாக ஹான் யூவை தாக்க முடியவில்லை. அதனால் அவன் ஒளியின் மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களின் பலியாகிவிட்டான். அந்த இளம் பேய் திமிர முடியாமல் தவித்தபோது அவனது உடலில் வைக்கப்பட்டிருந்த முத்திரை உடைந்தது. திடீரென அவனது ஆன்மீக ஆற்றல் உயர்ந்து அந்த கொரில்லாவின் கோபத்தை தூண்டிவிட்டது. லாங் ஹவோசனைச் சுற்றியிருந்தவர்களில் லின் சின் அருகில் மிதந்து கொண்டிருந்த வெள்ளை ஆன்மீக அடுப்பை பார்த்து லாங் ஹவோசனுக்கு ஒரு பொருள் பொதிந்த பார்வை வீசினான். லாங் ஹவோசன் தலையை மென்மையாக அசைத்து மற்றவர்களுக்கு எதையும் யோசிக்காமல் செயல்பட வேண்டாம் என்று குறிப்பு கொடுத்தான். அந்த இளம் பேயை கொல்வது ஒரு விஷயம், ஆனால் ஆன்மீக அடுப்பை பெறுவது இன்னொரு விஷயம். கொரில்லா இப்போது இவ்வளவு வலிமையாக வளர்ந்திருந்ததால் அவர்களால் அதை எதிர்க்க முடியாது. எனவே ஆன்மீக அடுப்பை பெற முயல்வது புத்திசாலித்தனமாக இருக்காது. ஹான் யூ மெதுவாகச் சொன்னான், இந்த பேய் இங்கு வருவதற்கு முன்பு தனது பயிற்சியை அடக்கி வைத்திருந்ததாக தெரிகிறது. மாயத்தோட்டத்தின் விதிகளை மீறியதால்தான் இந்த மாற்றம் ஏற்பட்டது. இந்த கொரில்லா குறைந்தபட்சம் 8வது படிக்கு உயர்ந்துவிட்டது. லாங் ஹவோசன் பதிலளித்தான், இது மாபெரும் பேய்க்கடவுள் மறுசீரமைப்பு மந்திரம். இந்த பேய் 4வது பேய்க்கடவுளான சமினாகாவின் வாரிசுகளில் ஒருவனாக இருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய ஆளை இவ்வளவு எளிதாக முடித்துவிடுவோம் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. லின்சின் வருத்தத்துடன் சொன்னான், நாமே கடைசி அடியை வழங்கவில்லை என்பது பரிதாபம். நான் தவறவில்லை என்றால் ஒரு பேய்க்கடவுளின் வாரிசை கொன்றால் குறைந்தபட்சம் 1,00,000 பங்களிப்பு புள்ளிகள் கிடைக்கும். வாங் யுவான் விரைவாக பதிலளித்தாள், இருக்கிறதை வைத்து திருப்தியடையுங்கள். ஒரு ஆன்மீக அடுப்பையாவது பெற முடிந்தால் 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளோடு ஒப்பிட முடியாது. தலைவா, இந்த கொரில்லாவை சமாளிப்பது எளிதல்ல. பின்வாங்கலாமா? லாங் ஹவோசன் தலையை அசைத்தான், தேவையில்லை. பொறுமையாக காத்திருப்போம். நாம் பதற்றமாக செயல்படாவிட்டால் அது நமக்கு தீங்கு செய்யாது. அவனது உணர்வு மிகவும் கூர்மையாக இருந்தது. மாயத் தோட்டத்தில் யாடிங்கின் மற்றும் அவனது சொந்த ஆற்றல் ஊக்கத்தால் இளம் பேயை தாக்கும்போதே கொரில்லாவில் ஒரு மாற்றத்தை அவன் உணர்ந்திருந்தான். அவனது மாபெரும் மீட்பு நுட்பத்தால் குணமடைந்த பிறகு கொரில்லாவின் பாவனை அவனிடம் மென்மையாக மாறியது, எந்தவித விரோதமும் இல்லாமல் இருந்தது. கொரில்லா பேயை பல வினாடிகள் அடித்து நொறுக்கியது, பின்னர் நிறுத்தியது. அது முன்னேறியபோது அந்த இளம் பேயின் உடல் முற்றிலும் அடையாளம் காண முடியாத நிலையில் இருந்தது.
கொரில்லாவின் கனமான கைகள் அந்த உடலை மசித்து அதன் எச்சங்களில் ஏதோ ஒரு பொருளை தேடி எடுத்தது. பின்னர் அது லாங் ஹவோசெனின் குழுவை நோக்கி திரும்பியது. இப்போதைய நிலையில் அது மிகவும் பெரியதாக இருந்தது. அதற்கு முன்னால் லாங் ஹவோசெனின் குழு மிகவும் சிறியதாக தோன்றியது. இது குறைந்தபட்சம் 8வது படியில் உள்ள ஒரு வலிமையான உயிரினம். மிகவும் சாத்தியமாக அது ஏற்கனவே 8வது படியின் உச்சத்தை எட்டியிருக்கலாம். இளம் பேய் விதிகளை மீறியதால்தான் இந்த பெரிய கொரில்லா இவ்வளவு வலிமையாக மாறியது. இப்படிப்பட்ட ஒரு மந்திர மிருகத்தை எதிர்கொள்ளும்போது அவர்கள் அமைதியாக இருப்பதாக கூறுவது சாத்தியமில்லை. ஆனால் லாங் ஹவோசென் ஒரு அடி கூட பின்வாங்காமல் கொரில்லாவை நோக்கி நடந்தான். ஒளி உறுப்பு தேவதை யாடிங் அவனது முதுகில் இறக்கைகளை விரித்து ஒரு இறகு போல இலேசாக அவனது தோளில் இறங்கினாள். மாயத் தோட்டத்தில் அவள் தண்ணீரில் மீனைப் போல இருந்தாள். உண்மையில் லாங் ஹவோசெனின் முன்பு பயன்படுத்தப்பட்ட ஆன்மீக ஆற்றல் இவ்வளவு குறுகிய காலத்தில் முழுமையாக மீட்கப்பட்டிருந்தது. இது எவ்வளவு ஆச்சரியமான மீட்பு வேகம்! கொரில்லா தனது கைகளை வளைத்து அதன் இரண்டு கனமான மற்றும் வலிமையான முன்கைகள் தரையை தொட்டன. அதன் கண்களில் இருந்த கடுமையான பார்வை படிப்படியாக மென்மையாக மாறியது. அந்த நொடியில் யாட்டிங் திடீரென லாங் ஹவோசெனின் தோளில் இருந்து பறந்து கொரில்லாவின் மூக்கு வரை உயர்ந்து அதன் மீது இறங்கினாள். இது ஒரு வேடிக்கையான காட்சியாக இருந்தது, ஏனெனில் கொரில்லா அவளை பார்த்தவுடன் அதன் இரண்டு பெரிய கண்களும் உடனடியாக அவளை நோக்கி ஒருங்கிணைந்தன. அது ஒரு நகைச்சுவையான தோற்றத்தை அளித்தது. யாட்டிங் ஒரு இனிமையான ஒலிகளை எழுப்பினாள். அது தேவதை மொழிக்கு ஒத்திருந்தது. கொரில்லா அவளால் சற்று அசௌகரியமாக உணர்ந்தது. அது தலையை மெதுவாக பின்னால் தள்ளி யாட்டிங்கை பறக்க விட்டது. அந்த நேரத்தில் கொரில்லாவின் பெரிய உருவம் மெதுவாக சுருங்கி அதன் முதல் அளவுக்கு திரும்பியது. லாங் ஹவோசெனின் குழுவுக்கு அது அளித்த அழுத்தமும் குறைந்தது. மெதுவாக லாங் ஹவோசெனின் முன் வந்து அதன் கை உயர்ந்து ஒரு கருப்பு பொருளை அவனை நோக்கி வீசியது. லாங் ஹவோசென் உள்ளுணர்வாக கையை உயர்த்தி அந்த பொருளை பிடித்தான். ஆச்சரியத்துடன் அது ஒரு கை அளவு மந்திர படிகம் என்பதை உணர்ந்தான். இந்த மந்திர படிகம் மிகவும் தனித்துவமான தோற்றத்தை கொண்டிருந்தது. மாறாக அது மகுட வடிவில் இருந்தது. முழுவதும் கருப்பு நிறத்தில் நீல நிற தீப்பிழம்புகளை வெளியிட்டது. இது தான் கொரில்லா இளம் பேயின் உடலில் இருந்து எடுத்த பொருள். இது லாங் ஹவோசென் கையில் இருந்த மந்திர படிகத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தான். லின்சின் விரைவாக அவனருகில் ஓடி வந்தான். இப்படிப்பட்ட அற்புதமான பொருட்களைப் பற்றி லாங் ஹவோசெனை விட அவனுக்கு அதிக அறிவு இருந்தது. மரபு மகுடம். இந்த பையன் சமினாகாவின் வாரிசாக இருந்ததில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் அவன் மிகவும் வலிமையானவர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும். ஒரு பேய்க்கடவுள் இறந்த பிறகு மட்டுமே இப்படிப்பட்ட மகுட வடிவ மந்திர படிகம் தோன்றும். மேலும் சில பேய்க்கடவுள் வாரிசுகளுக்கும் இது தோன்றலாம்.
இது உண்மையிலேயே ஒரு புதையல். இது மட்டும் 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளுக்கு மேல் மதிப்பு கொண்டது. மேலும் இந்த மரபு மகுடத்தை ஒரு ஆயுதத்தில் பதித்து பேய்கள் அதன் சக்தியை பயன்படுத்தி தங்கள் வலிமையை ஒரு முழு மட்டத்துக்கு உயர்த்த முடியும் என்று கூறப்படுகிறது. ஆனால் தலைவா, நீங்கள் இதை பயன்படுத்த முடியாது. பேய்களின் மரபு மகுடங்களை ஒளி உறுப்பு தவிர மற்ற உறுப்புகளைச் சேர்ந்த திறமையானவர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும். இல்லையெனில் ஒளியும் இருளும் இணைந்து பயங்கரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். சற்று யோசித்த பிறகு லாங் ஹவோசென் கூறினான், இதை உனது நெருப்பு மேக மந்திர கோலில் பயன்படுத்துவோம். திரும்பிய பிறகு இதை பதிக்க யாரையாவது தேடுவோம். என்ன? லின்சின் அதிர்ச்சியடைந்தான். இது சரியாக இருக்காது, இதை சில பங்களிப்பு புள்ளிகளுக்கு விற்பது நல்லது. லாங் ஹவோசென் சிரித்தான், நன்மைகளை எப்படி ஒப்பிட முடியாது? நமது குழுவின் செல்வக் கடவுளே, பங்களிப்பு புள்ளிகள் எதற்கு பயன்படுகின்றன என்று நினைக்கிறாய்? நமது வலிமையை உயர்த்துவதை விட முக்கியமானது எது? இது உண்மையிலேயே அரிய புதையல் என்றால், இதை உடனடியாக நமது சக்தியை உயர்த்த பயன்படுத்த வேண்டுமா, இல்லை பங்களிப்பு புள்ளிகளுக்கு மாற்ற வேண்டுமா? நல்ல புதையல்களை குழுவில் பொருத்தமானவர்களுக்கு கொடுப்பது தானே பொது அறிவு. முடித்த பிறகு அவன் கொரில்லாவுக்கு வணக்கம் வைத்தான். நன்றி, காட்டின் நண்பனே. கொரில்லா மெதுவாக கர்ஜித்து திடீரென லாங் ஹவோசனை நோக்கி ஒரு விரலை சுட்டிக் காட்டியது. சற்று திகைத்து லாங் ஹவோசென் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தான். ஆனால் யாட்டிங் பறந்து வந்து லாங் ஹவோசெனின் கையை தன் இரு கைகளால் இழுத்து கொரில்லாவின் விரலில் வைத்தாள். உடனடியாக விசித்திரமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் அந்த கனமான கொரில்லாவின் விரலில் இருந்து லாங் ஹவோசெனின் உடலுக்கு பரவியது. லாங் ஹவோசெனின் உடல் ஒரு மென்மையான ஒளியில் பிரகாசித்தது மற்றும் கொரில்லாவின் உடலைச் சுற்றி ஒரு மஞ்சள் ஒளி அலைவீசியது. சிறிது நேரத்தில் கொரில்லாவின் கண்களில் ஆச்சரியமான பார்வை தோன்றியது. மெதுவாக கையை உயர்த்தி அது 2 அடி பின்னால் நகர்ந்து திடீரென நேராக நின்று மார்பில் முஷ்டிகளை தட்டியது. பின்னர் ஒரு வலிமையான கர்ஜனையை வெளியிட்டது. அருகில் மரத்தில் தொங்கிய பால் வெள்ளை ஆன்மீக அடுப்பை தயக்கத்துடன் பார்த்து அது வாயை திறந்து மஞ்சள் ஒளியை வெளியிட்டு ஆன்மீக அடுப்பை ஒளிரச் செய்தது. ஆன்மீக அடுப்பு காற்றில் மிதந்து லாங் ஹவோசெனின் திசையில் பறந்தது. ஆனால் அவனுக்கு முன்னால் நின்றது. கொரில்லா திடீரென திரும்பி ஓடியது. அதன் தொடர்ச்சியான மெதுவான கர்ஜனைகள் பிரிய மனமில்லாத உணர்வுடன் நிறைந்திருந்தன. அது மீண்டும் மீண்டும் கர்ஜித்தது. இது நமக்கு இந்த ஆன்மீக அடுப்பை கொடுத்துவிட்டதா? சிமா சியான் ஆச்சரியத்துடன் கேட்டான். லாங் ஹவோசென் மெதுவாக தலையசைத்தான். அப்படித்தான் இருக்க வேண்டும். லிங் தாத்தா சொன்னார், மாயத் தோட்டத்தில் உள்ள ஆன்மீக அடுப்புகளை பெற 2 சோதனைகளை கடக்க வேண்டும். ஒரு வழி, நாம் இப்போது செய்தது போல மந்திர மிருக பாதுகாவலரை தயக்கமின்றி ஆன்மீக அடுப்பை வழங்க வைப்பது.
ஆனால் மற்ற முறையில் பாதுகாவலர் மிருகத்தை கொன்று ஆன்மீக அடுப்பை பெறுவது சோதனைகளை மிகவும் கடினமாக்கும். இது இறுதி சோதனைக்கும் பொருந்தும். சிமா சியான் தலையசைத்தான். தலைவா, விரைவாக இதை இணைத்துக் கொள்ளுங்கள். பிறகு மற்றவற்றை நமக்காக பார்ப்போம். மற்றவர்கள் இதை இயல்பாகவே எண்ணினர். லாங் ஹவோசென் குழுவின் மையமும் தலைவருமாக இருந்தான். மேலும் இந்த ஆன்மீக அடுப்பு உறுப்பு இல்லாதவையாக இருந்ததால் அவனது வலிமையை உடனடியாக உயர்த்துவது அவர்களுக்கு இயல்பான தேர்வாக இருந்தது. லாங் ஹவோசென் தலையை அசைத்தான். நான் முன்பே சொன்னேன், நல்ல புதையல்கள் பொருத்தமானவர்களுக்கு செல்ல வேண்டும். நிச்சயமாக நான் இந்த ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தலாம், ஆனால் நான் அதற்கு மிகவும் பொருத்தமானவன் இல்லை. வா யிங்கேர், இதை இணைத்துக்கொள். நானா? சென் யிங்கேர் தனது மூக்கை சுட்டிக்காட்டி லாங் ஹவோசனை குழப்பமாக பார்த்து, முதல் ஆன்மீக அடுப்பு தனக்கு ஏன் கிடைக்க வேண்டும் என்று புரியவில்லை என்று கூறினாள். சென் யிங்கேர் இதற்கு மகிழ்ச்சியடையவில்லை, மாறாக நம்பிக்கையின்றி கூறினாள், தலைவா, நான் குழுவில் மிகவும் பயனற்றவள் என்று நினைத்து என் வலிமையை முதலில் உயர்த்த விரும்புகிறீர்களா? லாங் ஹவோசென் தன்னை அடக்க முடியாமல் சிரித்தான். என்ன முட்டாள்தனமாக பேசுகிறாய்? விரைவாக இதை உறிஞ்சு, இது ஒரு உத்தரவு. நீ இன்னும் உன்னை பலவீனமாக எப்படி சொல்ல முடியும்? மெக்டால் பரிணாமம் அடைய காத்திரு. பிறகு இந்த பையன் ஆறாவது தர மந்திர மிருகத்திலிருந்து ஏழாவது தர மந்திர மிருகமாக மாறுவான். அப்போது பொருத்தமான மந்திர படிகங்கள் இருந்தால் அவன் எட்டாவது தர மந்திர மிருகங்களின் வலிமையை வெளிப்படுத்த முடியும். இது இன்னும் பலவீனமா? இந்த ஆன்மீக அடுப்பு உனக்கு மிகவும் பொருத்தமானது, எனவே இப்போது விரைவாக உறிஞ்சு. நீ உறிஞ்சும்போது நீ ஏன் மிகவும் பொருத்தமானவள் என்று எல்லோருக்கும் விளக்குகிறேன். அப்போதுதான் சென் யிங்கேர் அவனது முடிவில் மகிழ்ச்சியடைந்து உற்சாகத்துடன் லாங் ஹவோசெனின் பக்கம் ஓடி தனது கோள வடிவ கிறிஸ்டல் பந்தை எடுத்தாள். அவளது இரு கைகளில் இருந்து வெள்ளை ஒளிப்புள்ளிகள் மிதந்து வெளியேறின. அவற்றை கிறிஸ்டல் பந்தில் செலுத்தியவுடன் அது ஒரு ஒளியை வெளியிட்டது. சென் யிங்கேரின் முழு உடலும் மென்மையான ஆன்மீக ஆற்றல் அலைகளால் சூழப்பட்டது. கிறிஸ்டல் பந்து மின்னியது, வெள்ளை ஒளியை வெளியிட்டு ஆன்மீக அடுப்பை உள்ளடக்கி அதை சென் யிங்கருக்கு முன்னால் இழுத்தது. சென் யிங்கரின் அழகிய முகம் உடனடியாக தீவிரமானது. வலது கையின் முன் விரலை கடித்து ஒரு துளி இரத்தத்தை ஆன்மீக அடுப்பில் விழவிட்டாள். உடனடியாக ஒரு செறிவான வெள்ளை ஒளி வெடித்து சென் யிங்கரை முழுமையாக உள்ளடக்கியது.